Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியோட வரலாற்றில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புகைப்படத்தை பாருங்கள். சீமான் அவர்கள் ஒற்றையால் நின்றுட்டுருக்காரு. அதில் சீமான் அவர்கள் கூட அந்த வேட்பாளராக போட்டியிடறவங்க நிற்கிறாங்க. எவ்வளோ சின்ன மேடைன்றதை நீங்கள் பாருங்கள். ஒரு சின்ன மைக்கு, 2-3 கொடி, இதுதான் இருக்குது நாம் தமிழர் கட்சியில். இந்த இடத்துல இருந்து சீமான் அவர்கள் வளர்ந்து வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்காருன்னா அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது தான். ஒரு காலத்தில் சீமான் அவர்கள் எதுவுமே பண்ண மாட்டார், சீமான் அவர்கள் வேஸ்ட்டு, சீமான் அவர்கள் ஒரு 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 இதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களே இன்றைக்கி இப்போ சூப்பர்ப்பா சீமானே வாங்கிட்டாருப்பா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டாருப்பா அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அத்தனை பேரையும் சொல்ல வைக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் சீமான் அவர்கள் செய்த சம்பவமாக இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. நேற்று இரவு தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எல்லா கட்சியிலுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். ஆனால் அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி இருப்பாங்க. ஆனால் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்துமே சீமான் அவர்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கூட கிடையாது. அதுதான் சீமான் அவர்கள் செய்த சாதனை அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுதான் இளைஞர்களை சீமான் அவர்கள் திரட்டியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. 36 லட்சம் வாக்குகள்ன்றது சாதாரணமாக வந்துடல. அவர் ஒற்றை மனிதனாக போராடி சீமான் அவர்கள் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு அப்படின்றது ஒரு ஒரு வரலாற்று சாதனை தான் அது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே யாராலையுமே தோற்கடிக்க முடியாத ஒரு விஷயமே கிடையாது. பாஜக தோற்றுருக்கு, காங்கிரஸ் தோற்றுருக்கு, திமுக தோற்றுருக்கு, அதிமுக தோற்றுருக்கு, எவ்வளோ பெரிய கட்சிகள் நீங்கள் சொன்னாலுமே அந்த கட்சிகள் தோற்று தான் போயிருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் இந்த சம்பவத்தை வந்து யாராலையுமே மறக்க முடியாது. அதுவும் இந்த புகைப்படம் வந்து ஒரு பயங்கரமான விஷயமா இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.